தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் நூத்தி மூன்று, குடி செயல்வகை. குறள் எண் ஆயிரத்தி இருபத்தி எட்டு. குடி செய்வார்க்கு இல்லை பருவம் மடி செய்து மானம் கருதக் கெடும்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதற்கான பொருள், குடிப்புகழ் ஓங்கச் செயல் புரிய நினைப்பவர்களுக்கு கால நேரம் வேண்டுவதில்லை. ஆனால் சோம்பல் கொண்டு காலங்கழிக்க நினைத்தால் அவர்கள் மானமே அழிந்து போகும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதற்கான உதாரணம், குடிப்புகழை மேலும் பெருமை சேர்ப்பதற்கு நல்ல நேரம் காலம் தேவையில்லை. குடியின் பெருமைக்காக எப்பொழுதும் சுறுசுறுப்பாக செயல்பட்டாலே என்றும் குடியின் மானம் உயர்ந்து நிற்கும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.